நான் எங்கே இருக்கேன் பார்த்தீங்கன்னா, விருதுநகர் மாவட்டம் காரியாபட்டி, காரியாபட்டிக்கு மிக அருகில் இருக்கக்கூடிய சூரனூர் என்ற ஒரு அழகிய சிற்றூரில் இருக்கேன். இந்த சிற்றூரில் நம்ம பெருமைகள் உண்டு. இந்த சூரனூர்னு கேட்கும்போதே உங்களுக்கு தெரியும். இப்போ தற்போது கூட சூரசம்ஹாரம் திருச்செந்தூரில் நடந்திருக்கும். அந்த சூரசம்ஹாரம், அந்த சூரன் பிறந்த ஊராக அந்த சூரனூரை சொல்கிறாங்க. இங்கே சூரசம்ஹாரம் நடத்தப்பட்டதாகவும் சொல்கிறாங்க. இங்கே இப்போ அந்த கோவிலில் அந்த கோ இங்கே ஒரு கோவில் இருக்குது. இங்கே வந்து ஒரு சிவன் கோவில் இருக்குது. அதாவது ஆனந்தவள்ளி உடனுறை கைலாசநாதர் திருக்கோவில். அந்த திருக்கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். அந்த திருக்கோவில் பார்த்திங்கன்னா மாறவர்ம சுந்தரபாண்டியனால் ஆயிரத்தி இரநூத்தி அஞ்சில் கட்டப்பட்ட கோவில் இந்த கோவில். இந்த கோவில் வந்து ரொம்ப பழமையானதும் தொன்மையானதும் கூட. இந்த கோவிலை பற்றி நம்ம பெருமைகளை பார்க்கத்தான் இந்த கோ இந்த ஊருக்கு சூரனூர் வந்திருக்கோம். இப்போ பாருங்களேன், இங்கே பாருங்கள், ராஜகோபுரம் கட்டுவதற்காக இந்த தூண்கள்லாம் அமைக்கப்பட்டிருக்கு பாருங்கள். வாங்க இப்போ கோயிலுக்குள்ளே போகலாம், அப்படியே பார்த்துட்டே போவோம். இங்கே பாருங்கள், எவ்வளோ க கலைநயமான வேலைப்பாடுகள் கற்களை கொண்டு இதை அமைச்சிருக்காங்க பாருங்களேன். இங்கே பாருங்கள், கீழே பாருங்கள், இங்கே வந்து துவாரபாலகர்னு சொல்கிறவங்க இருக்காங்க. அப்படியே மேலே பாருங்களேன், இந்த இதெல்லாம் எவ்வளோ கலைநயமாக அமைக்கப்பட்டிருக்கு பாருங்கள். அற்புதமாக இருக்குது இந்த இடம் பார்க்குறதுக்கு. அதே மாதிரி இங்கே ஒரு துவாரபாலகர் இருக்கார் பாருங்கள். இங்கே துவாரபாலகர் இருக்கார் இருக்காங்க பார்த்தீங்களா. எந்த அளவுக்கு நுட்பமாகவும் எவ்வளோ உயரமாகவும் ஒரே கல்லில் உருவாக்கியிருக்காங்க பார்த்தீங்களா. இந்த கோவில் வந்து ரொம்ப பழமையானது. இன்றைக்கி வந்து இந்த கோவில் பார்த்தீங்கன்னா இங்கே உள்ள நம்ம இப்போ நேராக அந்த விமானம் தெரியுது பாருங்கள். கோயிலோட விமானத்தை பார்த்தீங்களா? கோயிலோட முழு அமைப்பு பாருங்கள், எவ்வளோ பெருசாக இருக்கும் பாருங்கள். இந்த கோயிலோட கல்வெட்டுகள், சில கல்வெட்டுகள் காணப்படுறதா சொல்கிறாங்க, அதையும் போய் பார்ப்போம். ரெண்டாவது, இந்த கோவில் ஒரு என்ன விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு பைரவர் இருக்காங்க உள்ள. அது ரெண்டு பைரவர் உள்ளே இருக்காங்க. இது போக இங்கே இருக்க தட்சிணாமூர்த்தி ரொம்ப அழகாக இருக்கிறாரு. அதே மாதிரி உள்ள ஒரு விநாயகர் இருக்கிறாரு. எந்த நம்ம எத்தனையோ விநாயகர் பார்த்துருக்கோம். கூர்ம வடிவம், அதாவது ஆமை வடிவத்தில் மேலே விநாயகருடைய தோற்றம் உள்ள பார்க்க முடியுது. இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா இந்த மழைநீர் சேகரிப்பு, அப்போ மழைநீர் சேகரிப்பு எந்த காலத்திலையும் மன்னர் காலத்திலே உருவாக்கப்பட்ட ஒரு பெருமைக்குரிய கோயில் தான் இந்த ஆனந்தவள்ளி உடனுறை கைலாசநாதர் கோவில். இந்த இந்த கோவில் வந்து ரொம்ப ஒரு அற்புதமான ஆலயம். மாறவர்ம சுந்தரபாண்டியன் எந்த அளவுக்கு யோசித்து இந்த கோவிலை கட்டி உள்ள மழைநீர் சேகரிப்பை அன்றே வெளிப்படுத்திருக்காங்க. அதாவது இந்த மழைநீர்லேருந்து மழை பெய்கிற தண்ணி உள்ள ரெண்டு பைப்பு இருக்குது, பெரிய பெரிய பைப்பு வச்சுருக்காங்க. அந்த தண்ணி அது வழியாக போய் கீழே இருக்க பைப்பு வழியாக போய் தெப்பத்துக்கு போகிற மாதிரி ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. ரொம்ப அற்புதமான ஆலயத்தை தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த ஆலயத்தை நம்ம வந்து உள்ளே வந்து கருவறை இந்த கோயில் எடுக்க முடியாதனால வெளியிலேருந்து நம்ம எடுத்து போட போகிறோம். வாங்க இப்போ உள்ளே போகலாம். இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு நம்ம பார்க்குறது பலிபீடம். பலிபீடத்தை பாருங்கள்.
இதான் பலிபீடம் சொல்லக்கூடியது. இந்த பலிபீடமே எந்த அளவுக்கு ஒரு கலைநயமாக உருவாக்கியிருக்காங்க பாருங்க. இந்த பலிபீடம் ரொம்ப அற்புதமாக தாமரை இதழ்கள் பூத்து அது மேலே அந்த பலிபீடம் இருப்பது போல் பார்க்க முடியுது. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா அதே பலிபீடம் போல் ஒன்று காட்சி தரல, அது பலிபீடம் கிடையாது, அது கொடிமர தம்பம். அந்த கொடிமரம் இருக்கக்கூடிய தம்பம். இதில் பார்த்தீங்கன்னா கொடிமரம் இருந்திருக்கலாம். அது இருந்து இப்போது அது சமீப காலத்தில் அந்த கொடிமரம் வந்து புயலில் விழுந்ததாக சொல்கிறாங்க.
புயல் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலா?
ஆமாம், ஐம்பத்தி ஆறில் வச்ச புயலில் விழுந்துருச்சு அந்த கொடிமரம்.
எல்லாரும் கோயிலுக்கு
அதேமாதிரி பாருங்கள், அந்த நந்தியோட மண்டபத்தை பாருங்களேன். நந்தியோட மண்டபம் வந்து எவ்வளோ பெரிய பழமையான மண்டபம் பாருங்கள்.
பெரிய.
இந்த கோவிலில் சோழர்களும் திருப்பணி பண்ணதாக சொல்லப்படுது.
ம்.
இங்கே பாருங்கள், மேலே போட்டு இந்த லாந்தல் கந்த கட்டை போட்டு லாந்தி இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இங்கே பாருங்களேன், உள்ளே பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு தொன்மையாக உள்ள சித்துக்கள் க கற்களை அடுக்கி அதுக்கு மேலே அந்த இதை கொடுத்துருப்பாங்க பாருங்க.
இங்கே உள்ள வந்து ஒரு தூண் கொஞ்சம் உடஞ்சிருக்கும்.
இது ஃபுல்லாக கல்லுலேயே பண்ணியிருக்காங்க, நாலு தூண்கள் போல் கல்லில் பண்ணியிருக்காங்க. இந்த நந்தி வந்து வித்தியாசமாக இருப்பார். ஏன் சோழர்கள் பணி இந்த கோயில் இப்போ திருப்பணி செஞ்சுருக்காங்கன்னு என்ன அடையாளம் பார்த்தீங்கன்னா, இந்த நந்தி வந்து சோழர் கால நந்தின்னு சொல்கிறாங்க.
சின்ன புதிய
உள்ள பாண்டியர் கால நந்தி இருக்குது. இது இப்போ பார்க்குறது நம்ம சோழர் கால நந்தி. அந்த
இடையிலேயே வந்து சோழர்களுடைய ஆதிக்கம் இங்கே கொஞ்சம் வந்துச்சு.
ஆமாம், இதை பாருங்கள், அது நேராக தான் சுவாமி உள்ளே இருக்கார். கைலாசநாதர் சொல்லக்கூடியவர் இங்கே இருக்கார். நம்ம காசியில் தான் கைலாசநாதரை பார்ப்போம், இங்கேயும் கைலாசநாதர் குடிகொண்டிருக்காரு. விருதுநகர் மாவட்டத்தை சுற்றி நிறைய அறியப்படாத கோயில்கள், நிறைய கோயில்கள் நம்ம பார்க்க முடியுது. அதில் ஒரு கோவில் தான் அந்த கோவில். வாங்க இப்போ மண்டபத்தில் போய் மண்டபத்தில் பார்த்தீங்கன்னா அந்த பாண்டிய மன்னருடைய மீன் சின்னம் பொறிக்கப்பட்டிருக்கு, அதையும் பார்க்கலாம். இங்கே பாருங்களேன், விநாயகருடைய உருவத்தை பாருங்கள், எவ்வளோ அழகாக அந்த விநாயகர் வந்து இதில் செஞ்சு செதுக்கப்பட்டிருக்கு பாருங்கள். இங்கே பாருங்கள், சிவபெருமானுடைய உருவமும் கூட செதுக்கப்பட்டிருக்கு. ரொம்ப பழமையான தொன்மையான ஆலயம் என்பதற்கு இந்த மாதிரி சிற்பங்கள் நிறைந்த ம தூண்களை நம்ம நிறைய பார்க்க முடியும். வாங்க அப்படியே கோயிலுக்குள்ளே போகலாம். இங்கே பாருங்கள், இந்த பாண்டிய மன்னர்கள் வந்து எப்பயுமே சதுர ஆவுடையாரை கொண்ட அந்த சிவ சிவலிங்கங்களை தான் நிறுவுவாங்க. அந்த மாதிரி இந்த சதுர ஆவுடையாரை கொண்ட சிவலிங்கம் வெளியே ஒன்று காணப்படுது. அது ஆவுடையார் மட்டும் இருக்குது, சிவலிங்கம் இல்லை. அதை பார்க்குறோம் வாங்க.
இல்லை, அது இந்த அண்ணாமலையாருக்காக வச்சது சார்.
ம்
அது சின்னப்பட்டதுனால இங்கே தூக்கி வெளியே போட்டாங்க.
இது பாருங்க, இதுதான் சதுர ஆவுடை. இதுதான் பாண்டிய மன்னர்கள் நிறுவனம்னு சொல்லி நம்ம சொல்லப்படுது. இது பழமையான சத இது ஆவுடையார். இந்த ஆவுடையாரை நம்ம பார்க்கணும். இங்கே பாருங்கள், தூண்களெல்லாம் சிற்பங்கள் நிறைய காணப்படுது பாருங்க. ஒரு வண்ணத்து பூச்சியை பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் வண்ணத்து பூச்சி. இது மாதிரி சிற்பங்கள் காணப்படுது. வாங்க, இங்கே அகத்தியருடைய புடைப்பு சிற்பம் கூட காணப்படுது. வாங்க அதையும் பார்க்கலாம். இங்கே பாருங்க, ஆஞ்சநேயரோட சிற்பம் இருக்குது. ஆஞ்சநேயர் வந்து ரெண்டு கையில் ரெண்டு மலையை தூக்கிட்டு இருக்கார். ரெண்டு மலையை தூக்கிட்டு இருக்கார் பாருங்க. இந்த கையில் ஒரு மலை இருக்குது, அந்த கையில் ஒரு மலை இருக்குது.
ஏன்னா அருமையான சிற்பங்கள் காணப்படுது. அதே மாதிரி பாண்டிய மன்னர் கட்டியதுக்கு அடையாளமாக அந்த மீன் சின்னத்தை நம்ம இங்கே பார்க்குறோம். இங்கே பாருங்கள் மேலே இந்த மீன் சின்னம் ஆ நல்லா தெரியுதுங்க.
அது தெரியுதா? தெரியுதா? நான் தண்ணி அடிச்சேன், அதை அடிக்க முடிச்சேன்.
மீன் சின்னம், அதான் ரெண்டு மீன் சின்னம் தெரியுது பார்த்தீங்களா? இந்த பக்கம் ஒரு மீன் இருக்குது, இந்த இந்த சைடு ஒரு மீன் இருக்குது, ரெண்டு மீன் காணப்படுது. இந்த சிவத்தோட ஒரு இதை பாருங்களேன், எவ்வளோ அழகாக ஒரே நேர்த்தியாக இந்த செவர் கட்டப்பட்டிருக்கு பாருங்க.
நேராக இருக்கும்.
ஒரே நேராக என்ன எந்த அளவுகோலை வச்சு இந்த செவத்தை கட்டியிருப்பாங்க. இன்றைக்கி வந்து நம்ம எத்தனையோ டெக்னாலஜியை பயன்படுத்தி நிறைய கருவிகளை வச்சு கட்டடத்தை கட்டுறாங்க. அன்னைக்கு இந்த இவ்வளோ பெரிய கற்களை கொண்டு ஒரே மாதிரி அளவாக நம்ம பார்க்க முடியுது.
இந்த இந்த இடத்துல நின்று அந்த மேற்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா அப்படி சட்டி மாதிரி.
இங்கே வாங்க அகத்தியரோட சிற்பத்தை பார்க்கலாம். இந்த அகத்தியரோட சிற்பம் இருக்கு பார்த்தீங்களா? அகத்தியர் வந்து சிவபெருமானை நோக்கி உட்கார்ந்து தவம் பண்ணுற மாதிரி இந்த சிலையை அமைச்சிருக்கிறாங்க. இந்த அகத்தியர் இந்த தாடி கூட இருக்காரு பாருங்களா, அந்த தூணில் அமைச்சிருக்கிறாங்க.
தம்பி
தூண் தூணில் அமைச்சிருக்காங்க.
பாலாஜி பா
அதே மாதிரி இங்கே பாருங்க, ராகு கேது, ராகு கேது ரெண்டு பேர் இருக்கக்கூடிய இடத்துல உள்ள சிவலிங்கம் இருக்கு பாருங்க.
ஹலோ,
ராகுவும் கேதுவும் ஒன்று சேர்றாங்க. அந்த இடத்துல சிவலிங்கம் நடு சென்டரில் அமைக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி பாருங்கள், இந்த மேலே வந்து இந்த எழுத்துக்கள்லாம் இப்போ செதலம் அடைஞ்சிருச்சு. ஓரளவுக்கு கூர்மையாக பார்த்தா தெரியும். அந்த இதில் வந்து எழுத்துக்கள் எழுதப்பட்டிருக்கும். இந்த கோவில் மண்டபத்தை கட்டியது யாருன்னு சொல்லி எழுதப்பட்டிருக்கும்.
அதான் கொஞ்சம் உடம்புக்கு முடியல. நாளைக்கு காரைக்குடி வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன்.
இதோ சுவாமியோட சந்நிதி.
அதனால் வைத்தியம் பார்க்காதீங்க.
மேலே பார்த்தீங்கன்னா கஜலட்சுமி இருக்காங்க. சுவாமி உள்ளே இருக்கார்.
ஏன்னா அண்ணாந்து கிடக்கவே முடியல.
உள்ளே எடுப்பதற்கு நம்மளுக்கு அனுமதி இல்லை, அதனால் நம்ம வெளியே எடுத்துக்கிட்டு இருக்கோம். வாங்க அப்படியே அம்மன் சன்னதி போகலாம்.
நானும் எப்படியும் ஒரு நாலு நாளில் சரியாயிடும், அஞ்சு நாளில் சரியாயிடும்னு பத்து நாள் ஆகியும் சரி ஆகலை.
அம்மன் சன்னதி போவோம். அம்மன் சன்னதி வந்து இப்படி தான் இறங்கி போகணும்.
போயிட்டு வந்துடுறேன். நான் நாளைக்கு ஆகணும் பார்த்துக்கலாம்.
வாங்க அம்மன் சன்னதி போவோம். இங்கே வந்து பாருங்களேன், இவ்வளோ நேர்த்தியை பாருங்கள், என்ன அழகாக நேர்த்தியாக அந்த செவர் இருக்குன்னு பாருங்கள். எவ்வளோ அழகாக நேர்த்தியாக கட்டியிருக்காங்க பாருங்கள். மேலேருந்து கீழே வரைக்கும் ஒரே நேர்த்தியாக, ஒரு ஒரு இடம் கூட அந்த எப்படி சொல்கிறதுன்னா எக்ஸ்ட்ரா வந்த மாதிரி இல்லாமல் ஒரே சமமாக கட்டப்பட்டிருக்கு அந்த கோவில். அம்மன் சன்னதி இங்கே தனியாக இருக்குது. ஆனந்தவள்ளி அம்மன் இங்கேயும் நந்தி வச்சிருக்காங்க. ஆனால் எப்பயுமே கோயிலுக்குள்ளே தான் அம்மன் சன்னதி இருக்குது. கோவிலை விட்டு வெளியே தனியாக பிரகாரம் கட்டப்பட்டிருக்கு. தனி பிரகாரத்தில் காட்சி கொடுக்குறாங்க அந்த ஆனந்தவள்ளி அம்மன். இங்கே பாருங்க, இங்கேயும் நந்தி இருக்கார். இது அம்மனோட சன்னதி. நம்மளுக்காக வீட்டு கோயிலுக்கு பக்கத்துலேயே அந்த குருக்கர் இருக்கார். கூப்பிட்டோன்னே திறந்து காமிச்சாங்க. இங்கே பாருங்க, ஒரு அற்புதமான அமைப்பு. கல்லுலேயே வந்து ஜன்னல் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா? அதை பார்க்கும்போது தெரியும். அந்த இது வழியாக வந்து அப்படியே தா காற்று உள்ளே வர மாதிரி வெளிச்சம் உள்ளே வர மாதிரி பண்ணியிருக்காங்க பாருங்க. எவ்வளோ அற்புதமாக இருக்கு பாருங்க. வாங்க நம்ம அப்படியே கோயிலை சுற்றி ஒரு வள வளம் வந்து பார்க்கலாம். அங்கிட்டு ஒரு கல்வெட்டு காணப்படுறதா சொல்கிறாங்க. அந்த கல்வெட்டையும் பார்க்கலாம் வாங்க. இதுவும் பாருங்கள், எவ்வளோ பழமையாக கட்டப்பட்டிருக்குன்னு பாருங்கள்.
ரொம்ப புதர் மணி கிடக்கு இந்த பக்கம்லாம். இங்கே பாருங்கள், இங்கே ஒரு க கல்வெட்டு காணப்படுது பாருங்கள். இதுலேயும் கல்வெட்டுகள் எழுதப்பட்டிருக்கு. ஆனால் தலைகீழாக இருக்குது இந்த எழுத்து. இதை வந்து எப்படி எழுதியிருக்காங்கன்னா ரிவர்ஸில் எழுதுன மாதிரி தெரியுது. இதை பார்த்தா தெரியும். இதில் ஒரு கல்வெட்டு காணப்படுது இந்த செவத்தில். இது பழமையான கல்வெட்டு தான். இந்த கோயில் வந்து எத்தனை ஆண்டு பழமை என்பதை இந்த கல்வெட்டை வச்சு தெரிஞ்சுக்கலாம். வாங்க கோயிலுக்கு பின்னாடி போயிட்டோம். அப்படி ஒரே செடிகள் இருக்குது நிறைய. இங்கே வந்து பாருங்களேன், கோயிலோட தோற்றம் எவ்வளோ அழகாக இருக்கும் பாருங்கள். இங்கே பாருங்கள், இங்கெல்லாம் வந்து கல்வெட்டு காணப்படுது பாருங்கள். மேலேயெல்லாம் இருக்குது பாருங்க கல்வெட்டு. சுவாமிக்கு பின்னாடி, அம்மனுக்கு பின்னாடி சுவாமியை பாருங்கள் எவ்வளோ அழகாக காட்சி கொடுக்குறாங்க. சிவபெருமான் வந்து அண்ணாமலையார், அந்த அண்ணாமலையார் வடிவத்திலே காட்சி கொடுக்குறாரு. அது பாருங்க, கோமுகம் சொல்லக்கூடிய அந்த அபிஷேக கண்டி. உள்ள நாகலிங்க மரமெல்லாம் வச்சுருக்குறாங்க. இலுப்ப மரம் இருக்குது. எல்லா மரங்களும் உள்ளே வச்சுருக்குறாங்க. வாங்க அப்படியே போவோம். பாருங்க எப்படி இருக்குது பாருங்க கோயிலோட அமைப்பு. இங்கேருந்து மூலையில் இந்த மூலையிலேருந்து பாருங்களேன். இந்த பக்கம் இருந்து பார்த்தாலும் ஒரே மாதிரி. இங்கே பாருங்க, இங்கேருந்து பார்த்தாலும் ஒரே மாதிரி இருக்குது, இந்த பக்கம் பார்த்தாலும் ஒரே மாதிரி. எவ்வளோ அழகாக நேர்த்தியாக கட்டப்பட்டிருக்குங்க. மதில் சுவரே அழகாக காட்சி. வாங்க கோவிலை வலம் வந்துட்டு இருக்கோம். இங்கே பாருங்க, ஜன்னல்லாம் அமைச்சிருக்காங்க பாருங்க. இதுக்குள்ள தான் அந்த நீ நீர், அதை தான் அந்த தண்ணியை, மழை தண்ணியை பாதுகாத்துக்கக்கூடிய ரெண்டு பைப்பு அமைச்சிருக்காங்க. ரெண்டு பைப்பு பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் வந்து கட்டி பிடிக்கிற அளவுக்கு பெருசாக இருக்குது. ஒரு ஆள் பிடிக்கலாம் அந்த அளவுக்கு இருக்குது. நம்ம கோவிலை சுற்றி வந்துக்கிட்டு இருக்கோம். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். செடிகள் மழை பெஞ்சனால செடிகள் நிறைய முளைச்சி வந்திருக்கு. பல வகை பல வகையான மூலிகை செடிகள் இங்கே. இங்கே பாருங்கள், சங்குப்பூ. இந்த சங்கு புஷ்பம் சொல்லக்கூடியது கருநீல குவளை மலர்கள்னு தமிழில் சொல்லப்படும். கருங்குவளை மலர்கள். அந்த சங்கு புஷ்பத்தை தான் பார்க்குறோம். அங்கே வந்து கிட்ட வந்து பாருங்கள் எவ்வளோ அரு அருமையாக இருக்குங்க. சங்கு மாதிரி இந்த பூ தர்றதுனால இதுக்கு சங்கு பூன்னு பேர். இது சனீஸ்வர பகவானுக்கு ச சனி தோஷம் இருக்கவங்க சனிக்கிழமை தோறும் இந்த பூவை பிடுங்கி அவருக்கு அர்ச்சனை பண்ணிட்டு வந்தாங்கன்னா சனி தோஷம் நீங்கும் என்பது ஒரு நம்பிக்கையாக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
எவ்வளோ நேர்த்தியாக இருக்குது பார்த்தீங்களா? எவ்வளோ நேர்த்தியாக காணப்படுது இந்த ஆலயம். இந்த ஆலயத்திலேயே சுற்றி வலம் வந்தாச்சு. ரொம்ப பழமையான ஆலயம். இந்த சூரனூர்னு சொல்லக்கூடியது காரியாபட்டிக்கு மிக அருகில் இருக்குது. சூரனூர்னு கேட்டால் சொல்லுவாங்க. வந்தீங்கன்னா இந்த கைலாசநாதரை கண்டிப்பாக பார்க்கலாம். ஆனந்தவள்ளி உடனுறை கைலாசநாதர் நம்ம ஆலயத்தை நம்ம சிறப்பாக தரிசனம் பண்ணியிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா மரங்களும் வச்சுருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இது நம்ம மருதாணியிலேருந்து இழுப்ப மரம் இருக்குது, ம க கருங்காலி மரம் இருக்குது, எல்லா மரமும் வச்சுருக்காங்க. வில்வங்க வில்வ மரம் தான் அதிகம் இருக்குது. துளசி கூட இருக்குது பாருங்க. இந்த கோவில் என்ன தனிச்சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோவில் இங்கே வந்து பார்க்கடல்னு ஒரு ஊர் இருந்ததாவோ அந்த ஊரில் இந்த பெருமாளை கொண்டு வந்து சுவாமிக்கு பின்னாடி வச்சுருக்காங்க. அந்த கோ கோவில் காலப்போக்கில் அழிஞ்ச உடனே அந்த கோ சுவாமிக்கு பின்னாடி அந்த பெருமாள் வந்து இருக்கார். ரொம்ப அற்புதமான ஒரு சிவ சிவாலயமும் கூட வைணவ திருத்தலமும் கூட ரெண்டுமே சேர்ந்து ஒரே இடத்துல இருக்குது. வைணவமும் சைவமும் ஒரே இடத்துல காண காணலாம். இங்கே வந்தோம்னா உள்ள வந்து அற்புதமான சிலைகள்லாம் நிறைய பார்க்கலாம். நீங்க வந்து பாருங்க, இங்கே வட்டெழுத்துக்கள் இங்கே காணப்படுது. இந்த இருக்கு பாருங்க, இங்கே இருக்கு பாருங்க வட்டெழுத்துக்கள். இதில் வட்டெழுத்துக்கள் காணப்படுது பார்த்தீங்களா? இந்த மாதிரி கீழே நிறைய எழுத்துக்கள் இருக்குன்றாங்க. வாங்க அப்படியே நம்ம வலம் வந்தாச்சு. கோயிலை சுற்றி வலம் வந்து நாவல் மரங்கள்லாம் நிறைய இருக்குங்க. ஓகே, நீங்களும் கா காரியாபட்டி வந்தீங்கன்னா, அதாவது விருதுநகர் மாவட்டத்தில் அறியப்படாத கோயில்கள் இந்த கோவில்கள்லாம் இந்த கோயில்கள்லாம் நம்ம வெளியே கொண்டு வரோம். கண்டிப்பாக அதை நீங்கள் வந்து பாருங்கள். இந்த கைலாசநாதர் அருளும் அந்த ஆனந்தவல்லியம்மன் அருளும் எல்லாரும் கிடைக்கணும். அது கிடைக்கும் விதமாக தான் இந்த வீடியோலாம் எடுத்து போட்டுட்ருக்கோம். நீங்களும் கண்டிப்பாக வந்து பாருங்கள். இங்கே சுவாமி இருக்கார், கோயில் போய் கோயிலை பூஜை பண்ண குருக்கர். அவர்கிட்ட இந்த கோயிலை பற்றி நம்ம விரிவாக தெரிஞ்சுக்கலாம். வாங்க போவோம். சூரனூரில் இருக்கோம். சூரனூரில் இங்கே இருக்கிற ஆனந்தவள்ளி உடனுறை கைலாசநாதர் கோயிலை எல்லாத்தையும் சுற்றி பார்த்துட்டு வந்தாச்சு. இப்போ வந்து நம்ம கோயிலுக்கு குருக்கர் இருக்கார். அவர்கிட்ட அந்த கோயிலோட வரலாறு, இது என்னங்கிறதுக்கெல்லாம் புண்ணியமான கோயில், எப்படி த பரிகார தோஷங்கள்லாம் இங்கே செய்வாங்களா சொல்கிறாங்க. நம்ம அதை பற்றி கேட்போம். இங்கே இருக்க பைரவருக்கு ரொம்ப விசேஷமான ஒரு பூஜைகள் நடத்துகிறதா சொல்கிறாங்க. அதை பற்றி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சொல்லுங்கள். வணக்கம்.
வணக்கம், என் பெயர் தெய்வசிகாமணி. நாங்கள் ஒரு ஏழு எட்டு தலைமுறைகளாக இந்த கோயிலில் பூஜை செய்து வருகிறோம். இங்கே வந்து பைரவர் பிரசித்தி, பைரவர் ரொம்ப பிரசித்தி, ரெட்டை பைரவர் இங்கே. அதனால் தேய்பிறை அஷ்டமியில் நல்ல வழிபாடுகள் சிறப்பாக நடக்கும். மேலும் வந்து இந்த
பைரவர் பேர்
ஆபத்தோ கால பைரவர்னு ரெண்டு பேர். ஆபத்தோத்தார்னர் காசியில் இருக்கிறதுனால இது காசி பைரவர் என்று அழைக்கப்படுகிறது. எங்கள் கிராமத்து திருவிழாக்களில் வந்து காசி பைரவர் இருக்கிறதுனால அதனுடைய அடிப்படையின் பேரில் நாங்கள் ஹரிச்சந்திர நாடகம் மட்டும்தான் எங்கள் ஊரில் நடத்துவோம். இது தொன்று தொட்டு நடந்து வரும் வழக்கம்.
கோவில்களில் வந்து இது தொட்டி கோயில்கள் வரிசையில் தட்சிணாமூர்த்தியிலிருந்து சண்டிகேஸ்வரர் வரை தெப்பக்குளம் மாதிரி வச்சு அதில் தண்ணி நிறைச்சி அக்னி நட்சத்திரத்துக்கு பூஜை பண்ணுவது அந்த காலங்களில் வழக்கமாக இருந்து வந்திருக்கிறது. தற்சமயம் அதெல்லாம் நின்றுருக்கு. இங்கே உற் பைரவர் கா காலபைரவர் காசி பைரவர் இருவருக்குமே தேய்பிறை அஷ்டமியில் விசேஷமான நாள். அப்பொழுது பூஜை சிறப்பாக நடைபெறும்.
அதுக்கு பிறகு இந்த கோவிலோட யாரால கட்டப்பட்டது?
இந்த கோயில் ஆயிரத்தி இரநூத்தி அஞ்சு வாக்கில் மாறவர்ம சுந்தரபாண்டியன் என்பவரால் கட்டப்பட்டுள்ளது. சிவ ஆகமப்படி எல்லா சிலைகளும் இங்கு வைக்கப்பட்டுள்ளன. மேலும் ஒரு நூற்றி எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னாக ஒரு புனரமைப்பு வேலைகள் நடந்தது. அதனால் கோயில் கொஞ்சம் நல்ல சுத்தமாகவும் பார்ப்பதற்கு அழகாகவும் இருக்கிறது.
இந்த கோவில் வந்து ரொம்ப பழமையான தொன்மை பாண்டிய நாட்டு திருத்தலங்களில் இதுவும் ஒரு கோவில். பாண்டிய நாட்டு திருத்தலங்கள் நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. பாண்டியர்கள் கட்டி வச்ச கோவிலில் இந்த கோவில் ஒன்று. விருதுநகர் மாவட்டத்திலே அதிகமான பாண்டியர்கள் கோவில் காணப்படுது. அதில் வந்து நல்ல ஒரு சிறப்பு வாய்ந்ததும் ரொம்ப அழகானதும் தொன்மையான கோவிலும் இந்த சூர சூரனூரில் இருக்கக்கூடிய ஆனந்தவள்ளி உடனுறை கைலாசநாதர் கோவில் ரொம்ப அழகாக மெயின்டைன் பண்ணுறாங்க. ரொம்ப அருமையாக இருக்குது பார்க்குறதுக்கு இந்த கோவிலை. இந்த கோவிலோட சிறப்புகளை பற்றி நம்ம சொல்லிட்டோம். அதான் நீங்கள் நேரில் வந்து பார்த்தால் மட்டும்தான் அந்த பைரவருடைய அருளும் அந்த கை கைலாசநாதர் அருளும் நம்மளுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக நீங்கள் விருதுநகர் மாவட்டத்தை சுற்றி இருக்கவங்க அத்தனை சிவனடியார்கள் பார்ப்பீங்க. கண்டிப்பாக தேய்பிறை அஷ்டமிக்கு வந்து கலந்துக்குங்க. ரொம்ப இந்த கைலாசனை நிறைவேற்றி கொடுப்பார் அப்படின்னு சுவாமி சொல்கிறாரு. கண்டிப்பாக நீங்களும் வந்து கலந்துக்கங்க. என்ன சிறப்பு பூஜைகள் எல்லாமே பண்ணுறாங்க இந்த கோவிலில். அதனால் நம்ம வந்து இந்த க பைரவ வழிபாடை வந்து உங்க சிறப்பாக செய்கிறாங்க. எல்லாத்த விட இந்த இங்கே ரெண்டு பைரவர் இருக்கிறனால வழிபாடு வந்து ரொம்ப சிறப்பாக செய்யப்படுது. அதாவது இந்த இந்த ஆலயத்தில் வந்து ஒரு வினோத வழிபாடு. வினோத வழிபாடுன்னா இன்றைக்கி நிறைய பேருக்கு வந்து இந்த பேய் பிசாசுலாம் ப பயந்துட்டாங்கன்னு சொல்லுவாங்க, ப ப கருப்படிச்சிருச்சுன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி பட்டம், அதாவது புத்தி சுவாதீனம் இல்லாதவங்க, அதாவது நல்லா இருப்பாங்க, பேசிக்கிட்டே இருப்பாங்க.
சித்த சுவாதீனம் இல்லாதவர்கள்.
அவங்களுக்கு சில சமயத்தில் புத்தி சுவாதீனம் இல்லாமல் பேசுவாங்க. அடிக்கடி வந்து அதாவது ராட்சச குணத்தோட பேசுவாங்க. நல்லா பேசிக்கிட்டே இருப்பாங்க, திடீர்னு ஆக்ரோஷமாக பேச ஆரம்பிப்பாங்க. அப்படிப்பட்டவங்க எல்லாரும் இங்கே இருக்கக்கூடிய பைரவரை வந்து நேரடியாக பார்த்து அந்த இடத்துல நின்று வழிபட்டாங்கன்னா அது எல்லாம் மாறும். அந்த பித்து அந்த சித்தம் தெளிஞ்சு சொல்லுவாங்கள்ல, அந்த அது தெளிஞ்சிருமா.
ம்
அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான ஆலயம் தான். அதை நான் சொல்லி கேட்டு கேட்டுக்கிறவங்க நீங்கள் சாமி சொல்லி கேளுங்க, சாமி சொல்லுவார் அதை பற்றி.
எனக்கு இப்போ ஒரு அறுபத்தைந்து வயது ஆகிறது. எங்கள் அப்பா காலத்தில் வந்து இந்த சித்த சுவாதீனம் இல்லாதவர்கள், பேய் பிடித்தவங்கெல்லாம் வந்து இங்கே இருப்பாங்க. கொஞ்ச நேரம் சாமியவே பார்த்துக்கிட்டு அப்படின்னு மட்டும் சொல்லுவார். திடீர்னு அந்த பேய் ஐட்டங்களாக இருந்தால் அழுதுகிட்டே நான் போகிறேன் போகிறேன்னு கத்த ஆரம்பிச்சிடும். அப்போ அதை கையில் சத்தியம் கொடுத்துட்டு போயிடும். இது நடந்துக்கிட்டு இருக்குது. எனக்கே ஆச்சரியமாக இருந்தது. நானே இப்போ ஒரு ஏழு வருஷத்துக்குள்ளே தான் அந்த கோயிலுக்கு வந்தேன். வந்ததுமே நான் நாலு அஞ்சு பேருக்கு அதை விரட்டியிருக்கேன். அது என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூட சொல்லி சிரிப்பாங்க, என்னடா வேலை பார்க்குறேன்னா நான் பேய் விரட்டுறேன் அப்படின்னு அது சிரிப்பானுங்க. அதனால் இங்கே கண்கூடான நிகழ்ச்சி இதெல்லாம். நீங்களும் வந்து சாமியை தரிசனம் பண்ணிட்டு போகலாம்.
ஓகே, இந்த வீடியோ பார்க்குற எத்தனை நேயர்கள் இருப்பீங்க, கண்டிப்பாக எல்லாரும் பாருங்கள். பார்த்துட்டு இதில் அந்த பைரவருக்கு உங்கள் மாதிரி வீட்டில் ஏதாவது இந்த மாதிரி பிரச்சனைகள், மன குழப்பங்கள் ஏற்படுற ஆண்களாக இருக்கட்டும் சரி, பெண்களாக இருக்கட்டும் சரி, அந்த மனக்குழப்பத்தை தீர்க்கக்கூடிய ஆலயமாக இந்த ஆனந்தவள்ளி கைலாச உடனுறை கைலாசநாதர் கோயில் அமைஞ்சிருக்கு. நீங்கள் கண்டிப்பாக நாங்கள் நம்ம கேரளத்தில் தான் சோட்டானிக்கர பகவதி கோயிலில் தான் அந்த மாதிரி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். தமிழ்நாட்டிலே இப்படி ஒரு கோவில் இருக்கான்றது நம்மளுக்கு இப்போ தான் தெரிய வந்திருக்கு. கண்டிப்பாக யாராவது அப்படி இருந்தால் நீங்களும் இந்த கோவிலை வந்து வந்து இப்போ பரிகாரம் பண்ணிட்டு போங்க. கண்டிப்பாக அது நிவர்த்தியாகும். எல்லா எல்லாருடைய வாழ்விலும் ஆனந்தவள்ளியும் உடனுறை கைலாசநாதரும் அருளை புரியட்டும் என்று சொல்லி இந்த காணொலியை முடிச்சுட்டு அடுத்த காணொலியை நம்ம அடுத்த காணொலியில் பார்க்கலாம்.